Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சைக்கிளை பார்க்கும்போது ஓட்டி பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். எவ்வளோ வளர்ந்தாலுமே இவருக்கும் அப்படியே ஒரு ஆசை தான். அதனால் சைக்கிள் மேலே ஏறி உட்காந்து ஓட்டினாரு. ஆனால் இவரோட வெயிட்டை அந்த சைக்கிள் தாங்குமா? எப்படியோ ஆசை ஒரு வழியாக நிறைவேறிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டியது தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது புல்லு தடுக்கி கீழே விழுறது அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நிஜமாவே அது இப்படி தான் இருக்கும் போல. இங்கே தட்டுறதுக்கோ தடுக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. ஆனாலும் வேகமாக ஒரே ஓட்டமாக ஓடி போய் ரோட்டில் விழுந்திருக்கிறாங்க. ஹெல்மெட்டும் கீழே விழுந்தது. இது எப்படி நடந்தது அப்படின்னு யோசிக்க வேண்டிய விஷயம் தான். இதே மாதிரி இங்கே நடு ரோட்டில் ஸ்கர்ட்டிங் பண்ணி ஜாலியாக போயிட்டு இருக்கிறாங்க. பின்னாடியே ஒரு காரு வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்படி நடுவழியில சறுக்கிட்டு விழுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காரை நிறுத்திட்டு அந்த பக்கமாக நடந்து போறாரு. இது கொஞ்சம் சறுக்கத்தில் இருக்கிறதுனால என்னவோ இந்த கார் வேகமாக நகர ஆரம்பிச்சது. இன்னுமே அவர் இதை பார்க்கல. ஆனால் கார் நிற்காத வேகத்தில் போய் பக்கத்தில் இருக்கிற குளத்துல போய் விழுந்துடுச்சு. போனவர் திரும்பி வந்து பார்த்தா காரை காணல. இனி காரை தேடி போக வேண்டியதுதான். இதே மாதிரி இங்கே இவர் வரப்புல பைக்கை நிறுத்திட்டு அந்த பக்கமாக போறதுக்குள்ள பைக்கு திரும்பி அப்படியே வாய்க்கால்ல விழுந்திருக்கு. நல்லா தானே நின்னது, எப்படி திடீர்னு விழுந்தது அப்படின்னு ஒரே ஆச்சரியம். ஒருவேளை காத்தடிக்கிற வேகத்துல விழுந்திருக்கும் போல. இங்க வீட்டுல பூனையை வளர்க்கும் போது பூனைகள் பண்ற அட்டகாசத்துக்கு அளவே இல்லை. இந்த பூனையை இப்பதான் கீழே இறக்கி விட்டுட்டு போறாரு. அதுக்குள்ள நான் இன்னும் முதுகுல தான் ஏறுவேன் அப்படின்னு ஜம்ப் பண்ணி ஏறி அவரோட சட்டையே கிழிச்சு விட்டுருக்கு. பூனை அப்படின்னா இங்க ஒரு எலியை பாருங்களேன், கார் முன்னாடி ஏறி உட்காந்துட்டு ஜாலியா பயணம் போயிட்டு இருக்கு. வெளியே உட்காந்துட்டு உள்ள இருக்கிற எல்லாரையும் எட்டி பார்த்துட்டு இருக்கு. எங்க இந்த வீடியோல அணிலுக்கு தான் சிப்ஸ் ரொம்ப பிடிக்குமே, ஒரு ஃபிங்கர் சிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு அணிலை கூப்பிட்டு கொடுத்தா அணில் பண்ணிருக்கிற வேலை மெதுவா பக்கத்துல வந்து சிப்ஸ்ன்னு நினைச்சு விரலை கடிச்சு இழுத்துருக்கு. சிப்ஸை ஒரு பக்கமா வச்சா அதுவே சாப்பிட்டுட்டு போயிருக்கும். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பவுலுக்குள்ள ஒரு மீன் இருக்குது. இந்த மீனை பிடிக்கிறதுக்காக இந்த பூனை மேலே ஏறி போய் பவுலோட சேர்ந்து கீழே விழுந்திருக்கு. மீன் எடுத்து மறுபடியும் பவுலுக்குள்ள போடலாம் அப்படின்னு மீனை கையில தூக்குனா மீன் வரவே மாட்டேன்னு வலிக்கு வலிக்கு போயிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு வீட்டுல எல்லா பக்கமும் சுத்த ஆரம்பிச்சிருக்கு. தண்ணி எங்க இருக்குது அப்படின்னு தேடி தேடி அதை மெதுவா பிடிச்சி மறுபடியும் பவுலுக்குள்ள போடுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற வீடு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உள்ள இருந்து ஒரு ஆள் வெளியே வந்தாரு. அவரு வெளியே போய் அடுத்த நிமிஷமே வீடு பாருங்க 5 அடி கீழே இறங்குன மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல ரூம்ல படுத்துட்டு இருந்த ரெண்டு பேரும் திடுதிப்புன்னு எந்திரிச்சிட்டாங்க. அந்த ரூமுக்குள்ள சர்ன்னு ஒரு பாம்பு நுழையிறதுக்கு பாக்குது. தடுத்து பார்த்தா அதை நிறுத்துறதுக்கு முடியல. ரொம்ப நீளமான பாம்பு தான். கடகடன் வந்து மெத்த மேலெல்லாம் ஏறிடுச்சு. அப்படியே சுவரு பக்கமா போய் ஒளிஞ்சிருக்குது. அடுத்தது இங்க ஒரு மினி போட்டு. இதை பார்த்ததும் தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வந்தது ஒரு நீர் யானை. வந்த வேகத்துல மினி போட்டை ஒரேடியா கவுத்து விட்டுட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. பாக்குறது நம்ப முடியாத காட்சி தான். இங்க மீன்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்றதுக்காக குளத்துல இருக்கிற ஒட்டுமொத்த மீன்களும் ஒரே பக்கமா வந்திருக்கு. இத்தனை மீன்களும் இங்க தான் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் போட்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடலுக்குள்ள ஜாலியா நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். கொஞ்சம் தள்ளி நீந்துங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பெரிய மீன் வந்து அவரை முதுகிலே தட்டிட்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு யானை நடந்து வந்துட்டு இருக்கு. பெரிய யானை தான். ஆனா இங்கதான் வேலி இருக்குது, இதை தாண்டி எப்படி வர முடியும் அப்படின்னு இந்த நாய் வேடிக்கை பார்த்துட்டு நின்று இருக்கு. கடைசியில பார்த்தா யானை இதெல்லாம் ஒரு வேலி அப்படிங்கிற மாதிரி ஒரே மிதியில அந்த கல்லெல்லாம் தட்டி விட்டுட்டு அது பாட்டுக்கு வேகமா நடந்து வரவும் நாய் ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு.
யானையை சாதாரணமாக நினச்சி பக்கத்தில் போய் வேடிக்கை பார்த்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. நாய் எடுத்தது பாருங்க ஒரு ஓட்டம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கல் மழைலாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே தண்ணிக்குள்ளேயே கல்லை தூக்கி போட்ட மாதிரி இவ்வளோ பெரிய மழை. இந்த மழை துளிகள் ஒவ்வொன்றும் ரொம்பவே பெருசாக இருக்குது. கனமழை அப்படின்னு சொல்லுவோம். உண்மையாகவே இதுதான் கனமழை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் அணையில் தண்ணியை திறந்து விட்டதும் ஒட்டுமொத்த மீன்களும் இந்த இடத்துல தான் வந்து கூடி இருக்குது. அதில் நின்று பார்க்கும்போது பார்த்தாலும் நம்ப முடியாது, அப்படி ஒரு காட்சி தான். இத்தனை மீன்களும் ஒரே இடத்துல எதுக்காக கூடி இருக்குதுன்னு தான் தெரியல. எத்தனை நாள் உட்கார்ந்திருந்து எண்ணனாலும் எண்ண முடியாது போல, அந்த அளவுக்கு நிறைய மீன்கள். இங்கிருந்து பார்க்கும்போது அந்த தண்ணியோட கலரே வேற மாதிரி இருக்குல்ல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த பாலத்தை தாண்டி அந்த பக்கம் போகணும். ஆனால் அந்த ஆடுகள் எல்லாம் ரொம்ப யோசனையோட பயந்து இந்த பக்கமே நின்றுட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் தைரியம் கொடுக்கறதுக்காக ஒரு ஆடை முன்னே இழுத்து விட்டாரு. அந்த ஆடு அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனது தான் மற்ற ஆடுகள் எல்லாத்துக்கும் ஒரு தெம்பும் தைரியமும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பயமெல்லாம் காணாம போயிடுச்சு. எல்லாம் லைனா அது பாட்டுக்கு வேக வேகமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. வழிகாட்டுறதுக்கு ஒருத்தர் இருந்தா எல்லாமே ஈஸி தான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குறது மண்ணுக்குள்ள இருந்து சத்தம் கேட்டதுனால உள்ள இருந்து யாரு வரா அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருந்தது இந்த பூனை. பூனைக்கு ஒரு விருந்தே கிடைச்சது. வந்தது ஒரு பெரிய எலி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல இருந்து நடையா நடந்து வந்த அந்த கரடி நடந்து நடந்து ரொம்பவே சோர்ந்து போச்சு போல. இந்த வீட்டை பார்த்ததும் நிம்மதியா படுத்து தூங்கலாம் அப்படின்னு அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சது. என்ன ஒரு சுகமான தூக்கம் அப்படிங்கிற அளவுக்கு அப்படியே அசந்து தூங்கி போச்சு. நட கொஞ்சம் அதிகமாயிடுச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல வயலை வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு வந்து நின்னதுக்கு கடைசியில் அவருக்கு கிடைச்ச பரிசை பாருங்க. அவரை பார்த்ததும் இத்தனை தேனீக்கள் எங்க இருந்து தான் வந்ததோ ஒரேடி அவர் மேலேயே ஐக்கியம் ஆயிடுச்சு. இனி இத்தனை தேனீக்கள் கிட்ட இருந்து எப்படி தான் தப்பிக்கிறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.